கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா நாற்பத்தி ரெண்டாவது திருக்குறள் பார்க்க போகிறோம். இந்த நாற்பத்தி ரெண்டாவது திருக்குறள் அறத்துப்பாலில் இல்லறவியல்ல இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்கு. நாம இப்போ குறளை பார்க்கலாம். துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. இதோட விளக்கம் என்னன்னா, துறந்தவர்கள் யாரு? முற்றும் துறந்தவர்கள், அதாவது ஆசை எதுவுமே படாம அவங்க பொருட்கள் எல்லாத்தையும் துறந்தவங்க. அடுத்து தூவாதவர்னா யாருன்னா வறியவர்கள், அதாவது அவங்களுடைய எந்த பொருளும் இருக்காது, மற்றவங்கள்ட்ட கேட்டு பெறுறவங்க. இறந்தார்க்கும், இறந்தார்னா யாருன்னா பாதுகாப்பற்று இருப்பாங்கல்ல அவங்க. இவங்க எல்லாருக்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. இல்வாழ்வான் அவர் தான் துணையா இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்வாழ்வான்னா யாரு? குடும்ப வாழ்க்கையில தலைவனா இருக்கிறவன். சரியா? இல்வாழ்வான்னா இல்லற வாழ்க்கையே சிறப்பாக வாழ்றவன். யாருக்கெல்லாம் உதவி பண்ணுவான்? துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும், அதாவது துறவிகளுக்கும் அடுத்து வறியவர்களுக்கும் பாதுகாப்பற்றவர்களுக்கும் உதவி பண்ணுவான் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். துறந்தவர்க்கும் வறியவர்க்கும் தன்னிடத்தே இறந்தவர்க்கும் இல்லறம் மேற்கொண்டு வாழ்கிறவன் துணையாவான். பற்றற்ற துறவிகட்கும் பசியால் வாடுவோருக்கும் பாதுகாப்பற்றவர்களுக்கும் இல்லற வாழ்வு நடத்துவோர் துணையாக இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த குறளோட விளக்கம். நன்றி.